ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் 15:8. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் யோவான் முதலாம் அதிகாரத்தில் அநேக விதமான காரியங்கள், அதாவது 1 யோவான் முதலாம் அதிகாரம் 2, 3 அதிகாரங்களில் யோவான் தனது சபைக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எழுதின அநேக நல்ல காரியங்களை குறித்து நாம் தியானித்தோம். அவர் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இடையிலே இருக்கின்ற வித்தியாசத்தையும், இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் இருக்கிற வித்தியாசத்தையும், தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சாத்தானுடைய பிள்ளைகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தையும் அவர் காண்பித்து கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் அவர் வழியில நடந்து அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து வெளிச்சத்தில் இருப்போமானால் அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு விடுதலையை கொடுத்து பரலோக ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வார் என்பதில் சந்தேகமில்லை என்று ஆணித்தரமாக கூறியதை நாம் தியானித்தோம். இன்றும் நீதிமொழிகளில் அநேக இடங்களில் அந்த பக்தன் இப்படியாக சொல்லுகிறார்: துன்மார்க்கருடைய காரியம் எப்படி இருக்கும், நீதிமானுடைய காரியம் எப்படி இருக்கும்? துன்மார்க்கனை இருளுக்கும் நீதிமானை சன்மார்க்கனை வெளிச்சத்திற்கும் ஒப்பிட்டு காட்டி, நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும், ஓங்கி நிற்கும், துன்மார்க்கருடைய கொம்போ வெட்டி போடப்படும் என்று அநேக இடங்களில் துன்மார்க்கருக்கும் சன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இருக்கின்ற வித்தியாசத்தை காண்பித்து கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துலையும் அழகான ஒரு காரியத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார். துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமும் அவருக்கு பிரியம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் எல்லோரும் ஜெபிக்கிறோம். நான் ஜெபிச்சேன், எனக்கு கர்த்தர் இது செய்தார், நாங்கள் ஜெபிக்கும் பொழுது இப்படி செய்தார், எங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம், சாட்சிகளை கேட்கிறோம், அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம அநேக நேரங்களில் ஜெபிக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், துன்மார்க்கருடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தரமாட்டார். வேதவசனம் சொல்லுகிறது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். அப்போ யார் ஜெபம் கேட்கப்படுகிறது, யார் ஜெபம் கர்த்தருடைய சமூகத்துக்கு போகிறது என்பதை விட யாருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம் என்றால் செம்மையானவர்களுடைய ஜெபம். அவருடைய ஜெபத்தில் அநேக ஆசீர்வாதம் இருக்கும். அவருடைய ஜெபங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அவருடைய ஜெபத்திற்கு தேவன் தன்னுடைய செவிகளை சாய்க்கிறார். இப்போல நிறைய விஷயங்களை நம்ம சொல்லின்னு போகலாம். துன்மார்க்கருடைய பலிக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார். அந்த பலியை ஆண்டவர் அருவருக்கிற ஒரு காரியமாக இருக்குது. நிறைய பேர் நிறைய அநியாயங்களை பண்ணுவாங்க, நிறைய பேர் வட்டி கொடுப்பாங்க, நிறைய பேர் ஏமாற்றுவாங்க, நிறைய பேர் லஞ்சம் வாங்குவாங்க. அதை எடுத்துன்னு வந்து கர்த்தருக்கு காணிக்கையாக தசம பாகமாக தேவனுக்கு சபையில் தேவையான காரியங்களை, சபை கட்டுமான காரியங்கள், தேவையான காரியங்களை சந்திக்கிறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் அநேக அரசியல்வாதிகிட்ட போய் எங்களுக்கு பணத்தை கொடுங்க, சபை கட்ட கொடுங்க, இதுக்கு கொடுங்க, அதுக்கு கொடுங்கன்னு கேட்போம். அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய காரியம், அவனுடைய கையில் இருக்கிறது எல்லாமே துன்மார்க்கத்தினால சம்பாதித்தவைகள். அவைகளை கொண்டு வந்து நம்முடைய ஆலயம் கட்டுவதில் எந்த பயனும் இல்லை. இப்படியாக துன்மார்க்கருடைய பலியை கர்த்தர் விரும்புகிறார். அது ஸ்தோத்திர பலியாக இருக்கலாம், பணத்தினாலேயோ காணிக்கையினாலேயோ பொருள்னாலேயோ செலுத்துகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வெறுக்கிறார். மாறாக செம்மையானவருடைய ஜெபத்திற்கு அவர் பிரியமாயிருக்கிறார். அடுத்த வசனம் சொல்ல, துன்மார்க்குடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீதிமானாய் நீங்கள் இருக்கும்போது, கர்த்தருக்கு விருப்பமான பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும்பொழுது, தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும்பொழுது, அவருக்கு விருப்பமான பாதைகளை நீங்கள் நடக்கும்பொழுது, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கும்பொழுது, பரிசுத்தத்தின் பிள்ளைகளாய் இருக்கும்பொழுது, அன்பு நிறைந்தவர்களாய் இருக்கும்பொழுது, தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்கும்பொழுது, உங்களுடைய ஜெபம் அவருக்கு பிரியம். அவர் உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் எங்கே நிற்கிறீங்க? இருவழி பாதையில் நீங்கள் நிற்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு யூட்டனை எடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இருளிலிருந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு வாங்க. இருளிலிருந்து நீங்கள் தேவனுடைய சமூகத்தை நோக்கி வரும்பொழுது, நீங்கள் துன்மார்க்க நிலையில் இருப்பீர்கள் என்றால் சன்மார்க்கனாய் மாறுங்க. நீங்கள் செம்மையானவர்கள், செம்மையான காரியங்களையும் செம்மையான பிள்ளைகளாய் மாறும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உங்களை உப்பாக ஒளியாக தேவன் வைப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, செம்மையானவர்கள் ஜெபம் ஆண்டவர் உமக்கு பிரியம். ஆண்டவரே, நீதிமானை ஆண்டவரே நீர் ஆண்டவரே பின்பற்றுகிறீர், அவனை நேசிக்கிறீர் என்று நாங்கள் ஆண்டவரே வேதத்தில் தியானித்தோம். ஆண்டவரே, ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய், நீதியின் பிள்ளைகளாய், செம்மையானவர்களாய், நீதிமான்களாய், பரிசுத்தவான்களாய் இருந்து உமக்கு பிரியமான காரியம் செய்து உம்முடைய சமூகத்தில் ஆண்டவர் ஒரு இடத்தை நாங்கள் ஆண்டவர் சித்தப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.